வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பனையூர் கட்சி அலுவலகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல மாவட்ட செயலாளர்கள் மீது விஜய் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திடீரென தவெக மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதால் நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கட்சி பணியிலிருந்து அளிக்கப்பட்ட பணிகளை மாவட்ட செயலாளர்கள் செய்து முடிக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது திடீரென மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தினை விஜய் அவர்கள் கூட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தலுக்காக விஜய் தலைமையிலான தவெக தீவிரமாக தயார் செய்து வருகிறார்கள். கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு கூட்ட நெரிசலுக்கு பிறகு விஜய் மக்கள் சந்திப்புகளை நிறுத்தி வைத்திருந்தார். அதன் பின்னர் கடந்த மாதம் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் உள்ளரங்க நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதே போன்று தற்பொழுது புதுச்சேரியிலுமே கூட உப்பளம் ஹெலிபேடு மைதானத்தில் நேற்று தவெக பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய விஜய், தமிழ்நாடு புதுச்சேரி எல்லைகள் அரசியல் ரீதியாக தனித்தனியாக இருந்தாலும் மக்கள் மனதில் எந்த பிரிவும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் திடீரென தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஈரோடு அருகே விஜயமங்கலம் சரளை பகுதியில் வந்து பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவில் பிரச்சாரம் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கடுத்து கூட்டணி குறித்து முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் பணிகள், சிறப்பு தீவிர திருத்த பணிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்றும் தெரிய வருகிறது. அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் தங்களுக்குரிய அந்த பணிகளை விரைந்து செயலாற்ற வேண்டும் என்றும் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் கூட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுணக்கம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது குறித்தும் இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜய் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து முக்கிய அம்சங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இது உள்ளரங்க நிகழ்ச்சியாக நடக்கிறது. ஊடகங்களுக்கு உள்ளே அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்ததற்கு பின்பு ஒரு முக்கிய அறிவிப்பானது தவெக தலைமை கழகத்திலிருந்து வெளியேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதான கட்சிகள் தேர்தலுக்கான அந்த பணிகளை துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகமும் அதற்கான பணிகளை தற்பொழுது முடுக்கிவிட்டிருக்கிறது.